Israel நடத்திய புதிய தாக்குதல் ஈரான் கண்டிப்பு. ட்ரம்ப் நிர்வாகத்தால் ஏமனுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட தாக்குதலை நடத்திய netanyahu. Gaza வில் உணவுப் பொருட்கள் இரண்டு வாரங்களுக்கு மட்டுமே நீடிக்கும் அபாயம். இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று கைதிகளை விடுவித்துள்ள ஆப்கானிஸ்தான். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தென்படவுள்ள இரண்டாவது சூரிய கிரகணம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் தொடர்வதையும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டை குறிவைத்து Israel நடத்திய புதிய தாக்குதல்களையும் ஈரான் கண்டித்துள்ளது. நேற்றைய தினமிரவு வெளியிடப்பட்ட அறிக்கைகளில் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயின் பகாஜி ஏமன் மீதான அமெரிக்க வான்வழி தாக்குதல்களை சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என்று சாடினார். அவர் இந்த தாக்குதல்களை குற்றவியல் நடவடிக்கைகள் என்று அழைத்தார். அவை ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தின் கொள்கைகள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் உள்ளிட்ட சர்வதேச சட்டத்தின் அடிப்படை விதிகளை வெளிப்படையாக மீறுவதாக இருந்தன. தனித்தனியாக பெய்ரூட்டில் குடியிருப்பு பகுதியில் Israel நடத்திய வான்வழி தாக்குதல்கள் Israel உக்கும் கெஸ்புல்லாவிற்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தெளிவான மீறல் என்று பகாஜி கூறினார். Israel இன் குற்றவியல் நடவடிக்கை இது லெபனானின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை முற்றிலும் மீறுவதாகும் என்று செய்தி தொடர்பாளர் வெறுப்பை வெளிப்படுத்தினார். மேலும் Israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடிக்கடி மீறுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்க சர்வதேச சமூகத்தால் உடனடி மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுத்தார். ஏமனின் தலைநகர் சனா மற்றும் பிற மாகாணங்கள் மீது அமெரிக்க ராணுவம் நேற்று மாலை புதிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் மூன்று பேர் காயமடைந்தனர். பெய்ரூட்டில் நடந்த வான்வழி தாக்குதல்கள் கெஸ்புல்லாவிற்கு சொந்தமான ட்ரோன் சேமிப்பு வசதியை குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குண்டுவீச்சு மற்றும் தரைவழி தாக்குதலின் போது காயமடைந்த பாலஸ்தீனியர்களை காப்பாற்ற Gaza வின் தெற்கு ரபா நகரில் உள்ள தல்லஷ் சுல்தான் பகுதிக்கு சென்ற துணை மருத்துவர்கள் தப்பிக்க முடிந்தவர்கள் இஸ்ரேலிய துருப்புக்களால் பலருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். கடந்த சில நாட்களாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்புடன் பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி ஆம்புலன்ஸ்கள் காணாமல் போன பகுதியை நெருங்க முடிந்தது. அவர்கள் கண்டுபிடித்தது வாகனங்களின் இடிபாடுகள் பெரும்பாலும் மணல் குவியல்களுக்கு அடியில் புதைந்து கிடந்தன. மீட்புக்குழு இஸ்ரேலிய ராணுவத்தால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்களின் சாட்சியங்கள் தெரிவித்தன. அவர்கள் இன்னும் உயிருடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இஸ்ரேலிய ராணுவம் பதில்களை வழங்கவில்லை. மேலும் காணாமல் போன பதினான்கு சிவில் பாதுகாப்பு மற்றும் ரெட் கிரசன்ட் தொழிலாளர்களை தேடுவதற்கு சர்வதேச அமைப்புகளிடையே ஒருங்கிணைப்பை வேண்டுமென்றே தடுத்தது என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் லெபனானில் நடப்பது முழு அளவிலான பதிலை தூண்டாமல் எல்லைகளை தாண்டி செல்லும் ஒரு வரையறுக்கப்பட்டு ஆனால் வேண்டுமென்றே இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கையாக மாறக்கூடும் என்று ராணுவ ஆய்வாளர் எலிஜா மெக்னியர் குறிப்பிட்டுள்ளார். Israel அரசாங்கத்தை பேச்சுவார்த்தை மேசைக்கு தள்ளி லெபனான் அவர்கள் செய்ய விரும்பும் ஒன்றை செய்யும்படி கட்டாயப்படுத்த விரும்புகின்றது. அதாவது எதிரி நாடாக கருதப்படும் Israel உடனான உறவுகளை இயல்பாக்குவது. Israel இன்று பொறுப்புக்கூறல் இல்லாமல் தான் விரும்பியதை செய்ய முழு அதிகாரத்தையும் கொண்டுள்ளது.
மேலும் அது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை ஜனாதிபதி ஜோ பைடனை போலல்லாமல் முழுமையாக அதன் பக்கம் வைத்திருக்கிறது மற்றும் லெபனான், சிரியா, Gaza ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பெஞ்சமின் netanyahu வின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஆதரவு அளிக்கிறது என்று அவர் அல் ஜசீராவிடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த நோக்கத்தை தொடர Israel அமெரிக்கர்களால் மீண்டும் ஆயுதம் ஏந்தியுள்ளது. மேலும் ஹெஸ்புல்லா தன்னை மறுசீரமைக்க ஓட்டைகளை மூட போர் நிறுத்தத்தின் பலனை பெற்று வருகிறது. ஒரு பிராந்திய ராணுவமாக இருந்து ஒரு தேசிய அல்லது உள்நாட்டு படையாக மாறுவதற்கான நோக்கத்தை மாற்றுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Gaza வில் உணவுப் பொருட்கள் இரண்டு வாரங்களுக்கு மட்டுமே நீடிக்கும் என்றும் இதனால் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் மீண்டும் பட்டினியால் வாடும் அபாயம் ஏற்படும் என்றும் உலக உணவு திட்டம் எச்சரித்துள்ளது. சர்வதேச சமூகம் எந்த வகையிலும் நகரவில்லை என்பது கவலை அளிக்கிறது என்று ஹமாத் பின் கலீபா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சுல்தான் பெராக் அல் ஜசீராவிடம் கூறினார். ஐரோப்பிய சக்திகள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை கையாள்வதில் மும்முரமாக இருக்கும் அதே வேளையில் Israel இன் பட்டினி கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதற்காக வாதிடுவதால் அமெரிக்கா இப்பகுதியில் ஒரு மத்தியஸ்தராக தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டதாக பராகாட் கூறினார். Gaza விற்கு அப்பால் பிரதமர் பெஞ்சமின் netanyahu வும் ட்ரம்ப் நிர்வாகத்தை ஏமன் மீது நானூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்த வைக்க முடிந்தது. மேலும் லெபனானில் வாஷிங்டனை ஈடுபடுத்தவும் அவர் முயற்சி செய்யலாம் என்று அவர் கூறினார். Israel ஐ நோக்கி ஏவப்பட்ட இரண்டு ராக்கெட்டுகள் எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாத போதிலும் நேற்றைய தினம் தெற்கு பெய்ரூட் புறநகர் பகுதியில் குண்டு வீச பிரதமர் எடுத்த முடிவு Israel இன் வடக்கு சமூகங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் அதிக பலத்தை ஈட்டாத ஒரு செயலாகும் என தெரிவித்துள்ளார். முஸ்லிம்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான ஈத் அல் பித்ரை முன்னிட்டு ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று கைதிகளை விடுவித்துள்ளதாக உள்ளூர் ஊடகமான டோலோ news செய்தி வெளியிட்டுள்ளது. இடைக்கால அரசாங்கத்தின் உச்ச தலைவர் மௌலவி ஹிபத்துல்லா அகுன்சாடாவின் ஆணையின் அடிப்படையில் அகதிகள் கைவிடப்பட்டனர். மேலும் லேசான வழக்குகள் இருந்த கைதிகள் ஆப்கானிஸ்தானின் முப்பத்தி நான்கு மாகாணங்களில் உள்ள சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டனர் என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. ரமலான் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறை நிலவு காணப்பட்டதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தின் அறிவிப்பிற்கு பிறகு ஆப்கானிஸ்தான் ஈத் அல் பித்ரை கொண்டாடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டின் முதலாவது சூரிய கிரகணம் என்று தென்படுகிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே நிலவு வரும்போது தற்காலிகமாக சூரியன் மறைக்கப்படும் நிகழ்வே சூரிய கிரகணமாக தென்படுகின்றது. இது ஒரு சில நகரங்களில் முழுமையாகவும் ஒரு சில நாடுகளில் பகுதியாகவும் தெரிகின்றது. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு இருபது அளவில் ஆரம்பமாகி மாலை நான்கு பதினேழுக்கு உச்சத்தை அடைந்து பின்னர் ஆறு பதிமூன்று அளவில் முடிவடையும் என இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது தொன்னூற்றி மூன்று சதவீதத்தால் சூரியன் மறைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வாண்டிற்கான இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தென்படவுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான கட்டமைப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாதிடப்படவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படையின் தலையீட்டிற்கு பின்னர் கைச்சாதிடப்படும் முதலாவது பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தமாகும் என இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஆதரவு அளிக்கும் முயற்சிகள் தொடர்பான உடன்படிக்கையும் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்தாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு, வலுசக்தி, உள்கட்டமைப்பு உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டதாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்தாகும் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். அத்துடன் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாதிடப்பட்டால் அது இந்திய இலங்கை பாதுகாப்பில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்து அழைப்பிற்கு இணங்க எதிர்வரும் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.